நல்லா சாஃப்டாக நல்லா பஃபியாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ பஃபியாக வந்திருக்கு. இதே போல் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பரான சாஃப்டான இட்லி. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் மாவு அரிசியும் உளுந்தும் கலந்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக வரும். அது ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டான பஃபியான இந்த இட்லிக்கு இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க இந்த இட்லி மாவு எப்படி அரைக்கலான்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கலாம், எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லி தர போகிறேன். ஸோ எப்படின்னா நிறைய மாவு அரைக்கிறவங்களுக்கு, ரெகுலராக மாவு அரைக்கிறவங்களுக்குலாம் தெரியும் எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு, எவ்வளோ அரிசி போடணும், எவ்வளோ உளுந்து போடணும், எவ்வளோ நேரம் அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். பட் பிகினர்ஸு, இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆனவங்க, அதே போல் தனியாக கொடுத்துன்னு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் வந்து வெளியிலேருந்து அவங்க மாவு வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட் தெரியாது, எந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ வந்து கொஞ்சமாக உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்லித்தரேன். இது வந்து ஒரு நாள் இட்லி தோசை ஊற்றுற அளவுக்கு மாவு. ஸோ இந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் வச்சு இதை நீங்கள் அப்படியே டபுள் ஆக்கிக்கலாம். இப்போ நான் இட்லிக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கோங்க. உங்களால் எது இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதே மெஷர்மெண்ட்டால் நம்ம இட்லி அரிசியும் பச்சை அரிசியும் உளுந்தும் அளக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இட்லி அரிசியும் அளந்துக்கலாம். இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவுக்கு நான் இட்லி அரிசி போடுறேன். ஸோ இதால் 2 கிளாஸ் இட்லி அரிசி போட்டாச்சு. இப்போ அதே கிளாஸால் 1 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி. இப்போ ஒரு கிளாஸ்னால் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நம்ம பச்சரிசி எடுத்துக்கணும். அதே மெஷர்மெண்ட்டால் உளுந்து எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து எப்படின்னா 2 கிளாஸ் இட்லி அரிசி, 1 கிளாஸ் கிட்டத்தட்ட அது கொஞ்சம் தட்டினா போல் பச்சரிசி. ஸோ இதில் பாதி உளுந்து, இந்த அளவுக்கு உளுந்து எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு எப்படின்னா 2:1.5 அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து உளுந்து நம்ம தனியாக ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த உளுந்து கூட நம்ம கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து போட்டோன்னா இட்லி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நம்ம தோசை சுடும்போது நல்லா தோசை வந்து சிகப்பாக நல்லா வரும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அலசிட்டு வந்துடலாம்.
இப்போ அரிசியும் உளுந்தும் நல்லா 4-5 தண்ணியில் அலசிட்டு வந்தாச்சு. நல்லா தண்ணி தாராளமாக ஊற்றி ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் இது நல்லா ஊறணும். நல்லா ஓவர் நைட் ஊறினா கூட நல்லது தான். ஸோ நீங்கள் காலையில் அரைக்க வேண்டியதாக இருந்துச்சுன்னா நைட்டுக்கு டிஃபன் செய்கிறதுக்கு காலையில் அரைப்பாங்க. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா நைட்டு ஊற வச்சுட்டுங்க. இப்போ நைட்டுக்கு நீங்கள் வந்து காலையில் டிஃபன் செய்யணுன்னா முதல் நாள் இன்றைக்கி காலையில் ஊற வச்சு சாயந்தரம் அரைச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமாவது இந்த அரிசியும் உளுந்தும் ஊறணும். அப்போ தான் நமக்கு வந்து இட்லி நல்லா புசு புசுன்னு வரும். அதே போல் உளுந்து வந்து என்ன பண்ணுங்கன்னா நல்லா அலசிட்டு நம்ம குழா தண்ணியில் அலசிட்ட பிறகு நம்ம நல்ல தண்ணி, எந்த தண்ணி நம்ம வந்து அரைக்கும் போது யூஸ் பண்ண போகிறோமோ அந்த தண்ணியில் ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் உளுந்து நம்ம அலசி தண்ணியை ஊற்றக்கூடாது நல்லா ஊறின பிறகு. ஏன்னா இதில் வந்து நம்ம வெந்தயம் போட்டிருக்கிறதுனால அதில் உள்ள கசப்பு தன்மை ஃபுல்லாக இந்த உளுந்தில் இறங்கியிருக்கும். அது ஃபுல்லாக நம்ம அலசி ஊற்றும் போது போயிடும். ஸோ அதுக்காக நம்ம முன்கூட்டியே இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நல்லா ஊறுற அளவுக்கு ஊற்றி வச்சிடணும். இப்போ இது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறின பிறகு நம்ம மாவு அரைக்கலாம். இப்போ 5 ஹவர் ஆயிடுச்சு. உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த உளுந்து ஊறின தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த உளுந்தை வந்து ஊற போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா இந்த உளுந்தை அரைக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஐஸ் வாட்டர் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த உளுந்து அரைக்கும் போது நம்ம மிஷினில் அரைக்கிறதால உளுந்து வந்து சூடாகும். அப்படி சூடாயிடுச்சுன்னா நமக்கு வந்து சாஃப்டாக இருக்க மாட்டுது. ஏன்னா நம்ம வந்து கையால் உளுந்து அரைக்கும் போது, கல்லில் அரைக்கும் போது நமக்கு வந்து அந்த காட் பபுள்ஸ் உள்ளே போய் அந்த உளுந்துக்கு வந்து அந்த ஹீட் ஆகாமல் பார்த்துக்கும். பட் இது வந்து மிஷினு ஹீட் ஆகும். உளுந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து இட்லியும் சரி மெதுவடையும் சரி அந்த அளவுக்கு சாஃப்டாக வராது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஐஸ் வாட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். நம்ம மிஷினை ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக ஐஸ் வாட்டரை அதில் ஊற்றணும். இப்போ இந்த உளுந்து இதில் போட்டு இடையில இடையில நமக்கு வந்து உளுந்துக்கு தண்ணி தேவைப்படும் போதெல்லாம் இந்த ஐஸ் வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். அப்போதான் அந்த உளுந்து வந்து சூடாகாது, இட்லியும் நல்லா சாஃப்டாக வரும். லைட்டாக இப்போதைக்கு தண்ணி ஊற்றிட்டு ஐஸ் வாட்டர் தான் ஊற்றுறேன். இது க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா அரைச்சி உளுந்து நல்லா நல்லா அரை பண்ணணும்னா புசு புசுன்னு வரணும்.
இப்போ உளுந்து அரைச்சாச்சு. அதுலேயே அரிசியும் போட்டு அரைச்சிக்கலாம். சில பேர் உளுந்து தனியாக அரிசி தனியாக அரைப்பாங்க. நான் ரெண்டும் ஒன்றா சேர்த்து அரைச்சிடுவேன். இப்போ அரிசியும் உளுந்தும் ஒன்றா சேர்ந்து நல்லா அரைட்டோம். எடுத்து வச்சுருக்கிற உளுந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வரலாம். மாவு அரைச்சாயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஹைட் அதிகமான ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சணும். ஏன்னா இது அப்படியே பொங்கி வரும். ஸோ ஓவர் நைட் இது எப்படியே வைக்கணும். ஓவர் நைட் நீங்கள் இது ஃபுல்லாக அப்படியே வச்சிங்கன்னா இது நல்லா பொங்கி வரும் மாவு. அதுக்கப்புறம் நம்ம இட்லி சுடலாம். ஸோ இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஓவர் நைட் அப்படியே விட்டுடலாம். நைட்டு அரைச்சி வச்ச மாவு எடுப்போம். மாவு பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்கு. நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். ஓவர் நைட் வச்சாதான் இந்த மாதிரி பொங்கி வரும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடக்கூடாது, வெளியே தான் வைக்கணும். ஸோ இப்போ இதில் நம்ம உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். நைட்டே உப்பு போட்டு வச்சிடாதீங்க. இப்போ இதை நம்ம ஃபுல்லாக கலந்துக்கலாம். இப்போ இதில் என்னன்னா ஒரே டைரெக்ஷனில் நம்ம கலக்கணும். ஏன்னா நம்ம அந்த அந்த பபுள்ஸு மாவில் உள்ள காற்று குமிழ்கள் வந்து உள்ளே இருக்கணும். ஸோ நம்ம இதை ஒரே டைரெக்ஷனில் இப்படி கலந்தாதான் நல்லா உள்ள காற்று குமிழ்கள் நல்லா போகும். நல்லா அடித்து இந்த மாதிரி நல்லா அடித்து கலக்கலாம். இதில் இட்லி ஊற்றி பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கிறோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த இட்லி தட்டில் துணி போடுவாங்க. ஸோ துணி போடாதவங்க, துணி போட்டால் இந்த இட்லி ஆறுனதும் எடுக்க ஈஸியாக இருக்கும். பட் இது துணி போடாதவங்க என்ன ஆகும்னா, இந்த இப்படியே நீங்கள் வந்து இட்லி ஊற்றினீங்கன்னா, மாவு ஊற்றினீங்கன்னா இட்லி அதில் ஃபுல்லாக ஒட்டிக்கும். அதுக்கு என்ன பண்ணோன்னா நம்ம இந்த தட்டை நெய் இல்லாட்டி எண்ணெய், மேக்ஸிமம் நெய் தடவுனா நல்லா வாசமாக இருக்கும். இட்லியும் நல்லா வாசனையாக இருக்கும், நெய் வாசனையோடு இருக்கும். ஸோ இதில் இந்த மாதிரி நெய் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க ஃபுல்லாக. இப்படி பண்ணிங்கன்னா இட்லி வந்து நல்லா சாஃப்ட், எடுக்க ஈஸியாக வந்துடும். இட்லியில் வந்து கொஞ்சம் ஒரு நெய் வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம இதில் மாவு ஊற்றிக்கலாம்.
இதை வேக வச்சு எடுத்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு இட்லின்னு பார்ப்போம். இட்லி வெந்துச்சான்னு பார்ப்போம். நல்லா சூப்பராக இட்லி வெந்துருச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டோன்னா எடுத்துடலாம். ரொம்ப ஆற தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் ஆறிச்சுன்னா எடுத்துடலாம். இப்போ இந்த இட்லியை நம்ம எடுத்து காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ அழகாக நம்ம அந்த தட்டில் ஒட்டாமல் இட்லி வருது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சோண்டு எண்ணெயோ நெய்யோ தடவி விட்டிங்கன்னா இந்த தட்டில் இட்லி ஒட்டிக்கும், அப்படியே ஃபுல்லாக ஒட்டிக்கும். அது ஒட்டாமல் நல்லா இந்த மாதிரி கிளியராக வரும். நல்லா சாஃப்டாக நல்லா பஃபியாக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ பஃபியாக வந்திருக்கு. இதே போல் இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பரான சாஃப்டான இட்லி. நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் மாவு இப்போ அரிசியும் உளுந்தும் கலந்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக வரும். அதே போல் நான் இந்த மாவில் சோடா உப்பெல்லாம் எதுவும் போடல. அதால் இந்த மாவு வந்து நல்லா சில பேர் வந்து சோடா உப்பு போடுவாங்க, இனிப்பு சோடா, சாப்பாட்டு சோடா சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் இது யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ நல்லா சாஃப்டான இந்த மாதிரி பஞ்சு போல் இட்லியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நான் இப்போ ஒரு விரலால் இப்படி பிக்கும் போதே எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் வீடியோ ஆஸ்வதிக்க பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.